ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கும் தேவன் நம் வாழ்க்கையில கிரியை செய்கிறாரா, நம்மோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்று சொல்லி, நம்முடைய தேவன் நம்ம கூட இருந்தால் ஏன் இதெல்லாம் நடக்கணும், ஏன் இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வந்து சேரணும், ஏன் இதை நிமித்தம்லாம் நம்ம துன்பப்படணும் துயரப்படணும்னு சொல்லி ஒரு வேளை நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். என் அன்பு தெய்வ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளா எஸ்ராவின் புஸ்தகத்தில் என் அன்பு தெய்வ பிள்ளையே, எஸ்ரா மேலே கர்த்தருடைய கரம் இருந்ததாம். வேதம் சொல்கிறது, எஸ்ராவின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 28வது வசனம், அப்படியே என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் என் மேல் இருந்ததினால் நான் திடன் கொண்டு இவர்கள் இஸ்ரவேலிலே சில தலைவரை என்னோடு கூட வரும்படி சேர்த்து கொண்டேன். திடன் கொள்ளும்படியாக கர்த்தருடைய கரம் இருந்தது. இன்றைக்கு சோர்ந்து போய் இருக்கிற உன் வாழ்க்கையில ஒரு திடன், ஒரு பலன், ஒரு ஆரோக்கியம், ஒரு சௌக்கியம், ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம், நித்திய மகிழ்ச்சி உனக்குள்ளாக வரும்படியாக கர்த்தருடைய கரம் உன் மேல அமருகிறது. கர்த்தருடைய ஆணி பாய்ந்த கரம் உன் மேல அமருகிறது. உனக்காக அடிக்கப்பட்ட அந்த ஆணி பாய்ந்த அந்த கரம் உன் வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே இன்றைக்கு அற்புதங்களை செய்ய போகிறது, அதிசயங்களை செய்ய போகிறது. உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தரித்திரங்களையும் எல்லா விதமான பொல்லாப்பையும் கர்த்தர் உடைத்து ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு அவன் பாருங்க, இஸ்ரவேலிலே சில தலைவர்களை சேர்த்து கொண்டானா. இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு தேவ ஆவியானவரும் கூட சொல்லுகிறது, நீ அநேக காரியங்களை சேர்த்து கொள்ள போகிற, ஆசீர்வாதங்களை சேர்த்து கொள்ள போகிற, நன்மைகளை சேர்த்து கொள்ள போகிற. ஒருவேளை ஊழியத்தின் பாதையிலே ஜனங்களே இல்லாமல் இருக்கிற என்று சொன்னால், பிரியமான என் அன்பு ஊழியரை, ஜனங்களை சேர்த்து கொள்ள போகிற அநேக தலைவர்களும் சபையில வரப்போகிறார்கள், அநேக உயர்ந்த மக்கள் வரப்போகிறார்கள். எல்லா விதமான அந்தஸ்தும் ஆஸ்தியும் உள்ள அதிகாரம் உள்ள மக்களை கர்த்தர் உனக்கு கொடுக்க போகிறார். இன்றைக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு இழக்கப்பட்ட நிலைமையில நீ இருப்பாயானால் ஆண்டவர் சொல்றாரு, நீ இழக்க மாட்ட, அதையும் சேர்த்து கொள்வ. திடன்கொள், பலன்கொள், என் கரம் உன்னோடு கூட இருக்கிறது. என் நாமத்தினாலே நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ அநேக காரியங்களிலே திடன் கொள்ள போகிறாய். ஏன்னா என் கரம் உன் கூட இருக்கிறது. பயப்படாதே, பயப்படாதே. கர்த்தருடைய கரம் கூட இருந்தா போதுங்க, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், உன் கரம் பிடித்து சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். உன் கரத்தை பிடித்து சொல்லுகிறவர் நான் சொல்லுகிறேன், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பலப்படுத்துகிறார், உன்னை திடப்படுத்துகிறார், உன்னை தைரியப்படுத்துகிறார். ஏதோ பேச்சுக்காக அல்ல, அவர் சொன்னார்னா அப்படியே செய்து முடிப்பார். ஏதோ எல்லாம் சொல்லுகிறது போல அல்ல, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் சொன்னதை அப்படியே செய்து முடிப்பார். உன் வாழ்க்கையில கர்த்தர் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய கரம் உன் மேலே இருக்கிறது. நீ அநேக காரியங்களில் சோர்ந்து போயிருக்கிற. இப்ப திடன் கொள்ள ஆண்டவர் உன்னோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீ சேர்த்து கொள்ள வேண்டிய காரியங்கள் அந்தஸ்து, ஆஸ்தி, பெயர், புகழ், லாபகரங்கள், நன்மைகள், ஆத்துமாக்கள், இவை எல்லாவற்றையும் சேர்த்து கொள்ளும்படியாக தேவன் உன் மேலே அவருடைய கரத்தை வைச்சிட்டார். என் மேலே கர்த்தருடைய கரம் இருக்கிறது. நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் அப்படி விசுவாசிக்க முடியும்? எத்தனை பேர் அப்படி விசுவாசிக்க முடியும்? என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் உன்னை திடன் கொள்ள செய்கிறார். திடன் கொள், கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் ஒத்தாசை கொண்ட நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எஸ்ரா மீது உம்முடைய கரம் இருந்தது அப்பா. அவன் திடன் கொள்ள கர்த்தர் கிருபை செய்தீர் ஆண்டவரே. அநேக தலைவர்களை அவன் இஸ்ரவேலில் சேர்த்து கொண்டான். இன்றைக்கு எங்களை திடப்படுத்தி கொண்டிருப்பதற்காக, திடப்படுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் ஆண்டவரே அநேக காரியங்களை சேர்த்துக்கொள்ள, ஆண்டவரே நன்மையான காரியங்களை சேர்த்துக்கொள்ள, அதிகாரத்துக்குரிய காரியங்களை நாங்கள் சேர்த்துக்கொள்ள, ஆசீர்வாதத்துக்குரிய காரியங்களை நாங்கள் சேர்த்துக்கொள்ள கர்த்தர் கிருபை செய். சோர்ந்து போயிருந்த எங்களுடைய ஆண்டவரை ஆத்துமாவுக்கு உம்முடைய வார்த்தை கொடுத்து பலப்படுத்தி திடப்படுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி ஒரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீதியாய் நடக்கிற நம்முடைய பிள்ளைகள் மீது நம்முடைய கரம் இருக்கட்டும். அற்புதத்தை இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன்னு சொன்னால பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.